நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தலையீத்து சினை மாட்டோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். குறைந்த விலையில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. சுத்த செவலையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. தொப்புல இறக்கத்தில் நல்ல ஒரு கரவர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பல் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்குதுங்க. இரண்டு பல் தலையீத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்துனால வந்து பார்த்திங்கன்னா வாயில குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்து தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல நீர் ஏற்றத்தில் நல்ல சைஸில் இருக்குதுங்க. நம்ம ரொம்ப பெரிய மாடுன்னு நினச்சிக்கொண்டா ரொம்ப சின்ன மாடுன்னு நினச்சிக்கொண்டாங்க. நல்லா வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு நல்ல சைஸான மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா கண்டிப்பாக ஒரு வாரத்துக்குள்ளே கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஐந்துலேருந்து ஏழு நாட்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கன்றுன்றுங்க. மடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எடுத்துருச்சுங்க. இன்னும் கன்று போகிற டைமில் இன்னும் ஃபுல்லாக மடி வைக்கும். நல்ல தெளிவான காம்பு செட்டில் இருக்குதுங்க. நல்லா பால் தாரெலாம் பாருங்கள், நல்லா தரமாகவே இருக்குதுங்க. தலையீத்துலேயே நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு அஞ்சு அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நம்ம பண்ணுற பராமரிப்பு பொறுத்து கறவை இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாட்டுக்குமே கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் நாமளும் ஒரு கறவை சொல்கிறோம். அதுலேருந்து ஒரு லிட்டர் கறவை கூடவோ குறைஞ்சோ வந்து பார்த்திங்கன்னா கறக்கலாங்க. ரெண்டு லிட்டர் கூட வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கூட கறக்கலாங்க. நம்ம பண்ணுற பராமரிப்பு பொறுத்து தாங்க இருக்குது. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு தலையீத்து மாடு வேணும், எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாதிரி இருக்கணும், ரெண்டு பல்லில் ஒரு பத்து லிட்டர் கறவை திறன் இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக நம்ம எல்லா வீடியோலுமே சொல்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. நேரில் போகாமல் தயவு செஞ்சு யாருமே வந்து பார்த்திங்கன்னா மாடே வாங்காதீங்க. நேரில் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு இருக்கா, உங்களுக்கு ஏற்ற சைஸில் இருக்கா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பார்த்தே வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்துருக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் அணியாபுரம் என்ற ஊரில் தாங்க இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குது. அதாவது மோகனூர் போகிற ரோட்டில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்ற பட்சத்தில் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பேசிக்கலாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலும் யூடியூப் சேனலில் விளம்பரம் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.